கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட தமக்கு காத்திருக்கிறவர்களை நிச்சயமாய் ஆசிர்வதிப்பார். தம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, அவருக்கு காத்திருக்க வேண்டும் என்பதாக அவர் எதிர்பார்க்கிறார். ஆசீர்வாதம் வேண்டுமா? நன்மைகள் வேண்டுமா? உயர்வு வேண்டுமா? எல்லாம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அவரிடத்துல தான் இருக்கிறது. நாம் எப்பொழுது அவருக்கு காத்திருக்கிறோமோ அப்போதான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபுடைய சம்பவத்தை நமக்கு நன்றாய் பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், நானோ யாக்கோப்பின் குடும்பத்திற்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன். எனக்கு அவர் தம்முடைய முகத்தை மறைக்கிறவராயிருந்தார். எனக்கு அவர் முகத்தை மறைக்கிறவராயிருந்தாலும் நான் அவருக்கு காத்திருப்பேன். நான் காத்திருக்கிறது நிமித்தம் நான் எதிர்பார்த்திருக்கிறதை என் ஆண்டவர் தருவார். யாக்கோபு ஒரு நாள் ஏமாற்றுக்காரனாக எத்தனாக இருந்தான். இவன் ஏசாவை ஏமாற்றினான், அதே போல தகப்பனை ஏமாற்றினான். இப்படி ஏமாற்றுக்காரனாக இருந்தது நிமித்தம்தான் இவனுக்கு கர்த்தர் தம்முடைய முகத்தை ஆண்டவர் மறைத்தாராம். முகத்தை மறைத்தது நிமித்தம் அவன் கர்த்தருக்கென்று சொல்லி யாபோக்கு நதிக்கரையில யாக்கோபு என்ன செய்திருந்தான் என்று சொன்னால் காத்திருந்தான். இரவு முழுவதும் தேவனோடு கூட அவன் போராடுகிறான். தேவரீர் என்னை ஆசீர்வதித்தால் விடில் நான் உம்மை விடுவதில்லை என்று சொல்லி இரவு முழுவதும் தேவனோடு போராடினான். ஆண்டவர் கூட என்னை போக விடு, பொழுது விடிந்தது, எப்படி இல்லாமோ ஆண்டவர் சொல்கிறார், இல்லை இல்லை, என்னை ஆசீர்வதித்தால் விடில் உம்மை விடுவது இல்லை என்று சொல்லி ஆண்டவரோடு கூட போராடினது நிமித்தம், ஆண்டவரோடு கூட காத்திருந்தது நிமித்தமாய் கர்த்தர் என்ன செய்தான் என்று சொன்னால், ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில் யாக்கோபு என்கிற பெயரை இஸ்ரவேலாய் ஆண்டவர் மாற்றினார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்கிற நிலைமையில் கர்த்தருக்காக காத்திருந்தது நிமித்தமாய் இஸ்ரவேல் என்கிற வார்த்தை இன்றைக்கு இந்த இஸ்ரவேலின் சந்ததியை தேவன் ஆசீர்வதிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லாததற்கு, உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படாததற்கு காரணம் அவரோடு கூட காத்திருப்பது இல்லை. இன்னைக்கு பாரம்பரியமாய் ஐந்து நிமிட ஜெபம், பத்து நிமிட ஜெபம், இப்படிப்பட்ட ஜெபம் தான் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் அவர் எதிர்பார்க்கிறது நாம் அவரோடு கூட இருக்கணும். அவரோடு கூட இருக்க முடியாததற்கு, அவருடைய முகத்தை மறைக்கிறதற்கு காரணமே நம்முடைய பாவம்தான். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில விட முடியாத பாவங்கள் நமக்குள் இருக்கிறது நிமித்தம்தான் ஜெபம் இல்லாதபடி இருக்கிறது.
ஆண்டவரோடு கூட அமர முடியாதபடி இருக்கிறது. இன்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில விட வேண்டியதை விட்டு நீ அவரோடு கூட இருப்பாய் என்றால் உன் முகம் அவருடைய வாழ்க்கையில் அவர் பார்க்கும்போது உன் முகத்தை பார்த்து சந்தோஷப்படுவார். அது மாத்திரமல்ல, அவருடைய முகமும் உனக்கு மறைக்கப்படாதபடி இருக்கும். நிச்சயமாய் அவருக்கு காத்திருக்கிறவர்களை ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உன்னை ஒப்புக்கொடு. ஆண்டவரே, நான் அதிக நேரம் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்க என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல் சொல்வாய் என்றால் நிச்சயமாக அந்த கிருபையை கர்த்தர் உனக்கு தருவார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து தந்தற்காய் நன்றி. உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையின்படியே இந்த நாளில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென்.